நேற்றுக்கு நம்ம ஸ்டாட்டிக் நேட் பைடைரக்ஷனல்ன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், ப்ராக்டிக்கலாகவும் பார்த்தோம். இன்னைக்கு இன்னும் ரெண்டு வகையான நேட் இருக்கு இல்லையா, அதை பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து Dynamic NAT. என்னத்துக்கு இது Dynamic நேட்டுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு இது அப்படின்னு கொடுக்கறது இல்லை. இப்போ ஸ்டாட்டிக் நேட்டில் வந்து இந்த ஐபிஆர்எஸ்க்கு இந்த ஐபிஆர்எஸ்ன்னு கொடுத்தோம், அது பேரு ஸ்டாட்டிக். உதாரணத்துக்கு இந்த கேக் வந்து ரமேஷ்க்கு அப்படின்னு சொன்னால் அது ரமேஷ்க்கு மட்டும்தான், அது ஸ்டாட்டிக் அது. ஆனால் அப்படி சொல்லாம யாருனாலும் யார் வேணும்னாலும் அந்த கேக் எடுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு ஃபர்ஸ்ட் சாப்பிடணும்னு தோணுதோ, யார் ஃபர்ஸ்ட் இன்டர்நெட் போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அந்த அட்ரஸை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இன்னாருக்கு தான் இந்த அட்ரஸ்ன்னு சொல்லி நிர்ணயிக்காம ஒரு அட்ரஸோ இல்லை ஒண்ணுக்கு மேல எவ்வளோ அட்ரஸ்னா கொடுங்க, கொடுத்துட்டு யார் வேணும்னா எடுத்துங்க. இப்போ ஒரே ஒரு அட்ரஸ் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், 20.0.0.5 இப்படின்னு ஒரு அட்ரஸ் கொடுத்துட்டு இங்கே நிறைய கம்ப்யூட்டருக்கு 10.0.0.1 இப்படி நிறைய கம்ப்யூட்டர் இருக்குது. இப்போ இது நேட்டிங்க்குன்னு ஒரே ஒரு அட்ரஸ் வாங்கியிருக்கிறீங்க 20.0.0.5. Dynamic NAT எழுதுனீங்கன்னா என்ன அர்த்தம்னா, யார் முதல் வந்தாலும் அந்த அட்ரஸ் அவங்களுக்கு சொந்தம். இப்போ இந்த கம்ப்யூட்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்டர்நெட் போகணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா 10.0.0.2க்கு வந்து என்ன கொடுத்துரும், 20.0.0.5 கொடுத்துரும். அப்போ இன்டர்நெட்டை ஆக்சஸ் பண்ண முடியும். யாருனால? இந்த பி கம்ப்யூட்டர்னால. இப்போ பி வந்து இந்த ஐபிஎல்ஸை பயன்படுத்திட்டு இருக்கும் பொழுது ஏவும் இன்டர்நெட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்?
என்ன நேட்டிங் போடணும்? அதாவது அட்ரஸா இருந்த அட்ரஸும் கொடுத்தாச்சு, இருந்த ஒரு அட்ரஸும் பி கொடுத்தாச்சு இல்ல, எங்க இருந்து நேட்டிங் பண்றது? ஒரு அட்ரஸ் தானே இருக்குது. இப்போ 10.0.0.1க்கும் நீங்க அதே அட்ரஸ் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கலாம். இதான் உங்க கதை இல்லையா? நீங்க சொன்னது இதுதானே? வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். இப்போ இவன் என்ன பண்றான்? யாஹூ ரெக்வெஸ்ட் பண்றான், சரியா? இவன் என்ன பண்றான்? ஃபேஸ்புக் ரெக்வெஸ்ட் பண்றான். இப்போ ஃபேஸ்புக் ரிப்ளை வரும். எந்த அட்ரஸ்க்கு வரும்? 20.0.0.5க்கு வரும். யாஹூ எந்த அட்ரஸ்க்கு வரும்? 20.0.0.5க்கு வரும். இப்போ எப்படி நீங்க கொடுப்பீங்க? ஃபேஸ்புக் ரிப்ளையை கரெக்டா ஏக்கும் யாஹூ ரிப்ளையை கரெக்டா பிக்கும் எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? தெளிவா சொல்லுங்க. கொடுக்க முடியாது. ஏன்னா 20.0.0.5ங்கிறது ரெண்டு பேருக்கும் சொந்தமா இருக்குது. இதுல எவன் என்னத்தை கேட்டானே தெரிய மாட்டேங்குது. ரிப்ளை வருது, யாருக்கு எதை நான் கொடுக்கறது? ரவுட்டருக்கு ஒரே குழப்பமா இருக்குது. ரவுட்டருக்கு ஒரே குழப்பம், என்னடா இது, நான் இவனுக்கு கொடுக்குறதா இவனுக்கு கொடுக்குறதா, ரெண்டு பேருமே நான் இந்த அட்ரஸ்க்கு சொந்தம்னு சொன்னாங்கன்னா எப்படிப்பா இது? புரியுதா நான் சொன்னது? ஏன் ஒருத்தருக்கு ரெண்டு அட்ரஸ், ஒரு அட்ரஸ் ரெண்டு பேர் கொடுக்க முடியாதுங்கிறது புரிஞ்சிச்சா? புரியலையா? புரியுது. அப்போ ஒருத்தர் ஒரு அட்ரஸ் யூஸ் பண்ணாங்கன்னா அடுத்த ஆளு யூஸ் பண்ண முடியாது. அந்த ஆளு அந்த ஒருத்தர் பயன்படுத்தி முடிக்கணும், இது முடிக்கணும். பி ஒருவேளை கம்யூனிகேஷன் முடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் அந்த அட்ரஸ் ரிலீஸ் ஆகும். இப்போ ஏ யூஸ் பண்ண முடியும். ஏ பயன்படுத்திட்டு இருக்கும்போது வேற யாராவது பயன்படுத்த முடியுமா? முடியாது. இப்போ டைனமிக் நேட்டுங்கிறது என்னன்றதை பார்த்தோம். டைனமிக் நேட்னா யாருனாலும், அதனாலதான் அதுக்கு டைனமிக்னு பேர், யாருனாலும் அந்த அட்ரஸை எடுத்துன்னு போக முடியும். இப்போ ஒரு முறை பி கொடுத்துருக்கோம், இன்னொரு முறை ஏக்கு கொடுத்துருக்கோம், இன்னொரு முறை சிக்கு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த அட்ரஸ் இவன் தான் வச்சிருக்கிறான்னு திட்டவட்டமா சொல்ல முடியுமா?
முடியாது. அதனால தான் இது பைடைரக்ஷனல் கிடையாது. ஏன்னா எப்போ யார் வச்சிருக்கிறான்னு தெரியாது. இப்போ நீங்க வெளியே இருந்து பிக்கு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், பேச முடியுமா? இந்த அட்ரஸ்க்கு பேசுனீங்கன்னா பி கிட்ட பேச முடியுமா? ஏன் முடியாதுன்னா இப்போ சி யூஸ் பண்ணிங்கன்னு. 1 to 1 நேட்டிங்னா ஸ்டாட்டிக் நேட்டிங், அதுதான் பைடைரக்ஷனல். Dynamic NATing bidirectional கிடையாது. புரிஞ்சுதா? மூணு விஷயங்கள் நீங்க புரிஞ்சிட்டு இருக்கணும் இந்நேரத்துக்கு. டைனமிக் நேட்டுங்கிறது மேப்ட் அட்ரஸ் யாருனாலும் பயன்படுத்திக்கலாம். இன்சைட்ல இருந்து வர யாருனாலும் மேப்ட் அட்ரஸை பயன்படுத்திக்கலாம். இன்சைட் லோக்கல்ல இருந்து யாருனாலும் இந்த இன்சைட் குளோபல் அட்ரஸை பயன்படுத்திக்கலாம், யாருனாலும் பயன்படுத்திக்கலாம். அதனாலதான் இதுக்கு டைனமிக் நேட்டுன்னு பேரு. இந்த டைனமிக் நேட்ல ஒரே ஒரு அட்ரஸ் தான் வச்சிருந்தீங்கன்னா ஒருத்தர் தான் ஒரு நேரத்துல ஆன்லைன் போக முடியும், மற்றவங்களாம் வெயிட் பண்ணணும். அந்த ஒருத்தர் முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், சரிதானே? அப்போ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இது வேகமா செயல்படாது, ஸ்லோவா தான் செயல்படும். ஏன்னா ஒருத்தன் யூஸ் பண்ணும்போது இன்னொருத்தன் வெயிட் பண்ணணும் இல்லையா? நீங்க கொஞ்சம் அட்ரஸ் நிறைய வாங்கிக்கோங்க, 20006 வாங்கிக்கோங்க. இப்போ என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் பி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் அட்ரஸை கொடுக்கும். அடுத்து ஏ வருதுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த அட்ரஸை கொடுக்கும், 20006 கொடுக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சி வந்தா என்ன ஆகும்? வெயிட் பண்ணணும். கரெக்டா சொன்னீங்க. இந்த மாதிரி அப்பப்போ லட்டு மாதிரி பதில் சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கூலாக நான் நிறைய போர்ஷன் கவர் பண்ண முடியும். அப்படி ஸ்டக் ஆகி நின்னீங்கன்னு வச்சுங்களேன், நான் பெஜார் ஆயிடுவேன். ரெண்டு அட்ரஸ் இருந்தால் ரெண்டு பேர் தான் ஆன்லைன் போக முடியும். எத்தனை அட்ரஸ்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கொடுத்தாங்கன்னா நீங்கள் எத்தனை அட்ரஸ்னாலே வாங்கி இப்படி நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு கலெக்ஷன் ஆஃப் அட்ரஸ் பூல்னு சொல்லுவோம் இதை. Address pool create பண்ணணும். அட்ரஸ் பூலுங்கிறது ஒன்றும் இல்லை, அட்ரஸ் எல்லாம் தேக்கி வைக்கிற ஒரு குட்டை, குட்டை தான் பூல்னு சொல்லுவோம்.
ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீச்சல் குட்டை, நீச்சல் தொட்டி, ஸ்விம்மிங் பூல். இது அட்ரஸ் பூல், அட்ரஸ்களை வைத்திருக்கும் தொட்டி. நீங்க இந்த மாதிரி ஒரு பூல் ஆஃப் அட்ரஸை கிரியேட் பண்ணிட்டு சொல்லலாம், இந்த பூல் ஆஃப் அட்ரஸை யாருனாலும் பயன்படுத்திக்கலாம். சரி, Is dynamic NAT bidirectional? Question கேட்கிறது. Is dynamic NAT bidirectional? சாரியா இல் அது இங்கிலீஷ்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கதையெல்லாம் விடக்கூடாது. எஸ் நோன்னு சொல்ல தெரியாது, நோன்னு சொல்லணும், அவ்வளவுதான். நத்திங்னு சொல்றீங்க. Is dynamic NAT bidirectional? No. அடுத்து இந்த டைனமிக் நேட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மூணு கம்ப்யூட்டருக்குள்ள இப்போ 10.0.0.4க்கு நீங்க ஏற்கனவே ஸ்டாட்டிக் கொடுத்துட்டீங்க இல்லையா, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது இருந்துன்னு போதும். மீதி மூணு பேருக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா சொல்ல போறோம், 10.0.1ல இருந்து 3 வரைக்கும் உள்ள ஆளுக்கு ஒரு அட்ரஸ் பூலை கிரியேட் பண்ண போறோம். அந்த பூலில் இருக்கிற அட்ரஸ் எதனாலும் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்ல போறோம். என்னன்னா 20.0.0.25 இருந்து 26 வரைக்கும், அதாவது ரெண்டு அட்ரஸ் நம்ம வாங்கியிருக்கிறோம். அந்த அட்ரஸை யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டோம். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதை கன்ஃபிகர் பண்ணதும் இந்த மூணு பேருமே இன்டர்நெட் போக முடியும். ஒரே சமயத்துல ரெண்டு பேர் போக முடியும். ஆனா ஒருத்தன் யூஸ் பண்ற கேப்ல இன்னொருத்தன் யூஸ் பண்ண முடியும். அது உங்களுக்கு தெரியாது. இப்ப பாருங்க, நான் சொன்னேன் ரெண்டு பேர் யூஸ் பண்ணும்போது இன்னொருத்தர் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னது உண்மைதான். ஆனா நீங்க மூணு பேரையும் பிங் பண்ணீங்கன்னா பிங் ஆகும். அது எப்படின்னா, இந்த செஷன் முடிஞ்ச உடனே ஒரு சின்ன கேப் கிடைக்கும். ரொம்ப பிங்கெல்லாம் மில்லி செகண்ட்ல தான் நடக்கும். அந்த கேப்ல ரிலீஸ் ஆகி மத்தவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன், இந்த பூலை கிரியேட் பண்ண போறேன். சரியா? கவனம்.
IP NAT pool ஒரு பேரை கொடுக்கலாம், ABC. Starting address என்ன சொன்னேன்? 20.0.0.25. எண்டிங் அட்ரஸ் என்ன சொன்னேன்? 20.0.0.26. அவ்வளோதாங்க. சாரி, அடுத்தது மாஸ்க் கொடுக்கணும். Net mask, subnet mask 255.0.0.0. சரியா? ஒரே இது கொடுத்தா போதும். சரியா? இங்க ரெண்டு அட்ரஸ் கொடுத்துக்கிற, 200 அட்ரஸ் கூட இருக்கட்டும். இங்க 25ல தொடங்கி 75ல கூட முடிட்டோம். ஒரே முறை சப்நெட் மாஸ்க் கொடுத்தா போதும். இப்போ அந்த குட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த குட்டையை யார் யூஸ் பண்ணணும்? இந்த 3 பேர் தானே யூஸ் பண்ணணும். இந்த 3 பேரை எப்படி சொல்லணும்னா ஆக்சஸ் லிஸ்ட் எழுதி சொல்லணும். பாருங்க, ஆக்சஸ் லிஸ்ட் 10 permit host 10.0.0.1, 10.0.0.2, 10.0.0.3. இந்த 3 பேரும் இந்த ஏபிசியை யூஸ் பண்ணணும்னு எப்படி சொல்றது? தயாரா இருக்கிறீங்களா பாக்குறதுக்கு? IP NAT inside packet எங்கேருந்து வருது? இன்சைட்ல இருந்து தானே வருது. சோர்ஸ் எங்க? ஸ்டாட்டிக் ஆயுது. நம்ம பண்ற டைனமிக்னா லிஸ்ட்ல போடணும். ஆக்சிஸ் லிஸ்ட் நம்பர் என்ன? இந்த 10ல இருந்து எவன் வந்தாலும், புரியுதா? அர்த்தம் புரியுதா? 10ல இருந்துனா இந்த 3 பேர், இந்த 10ல இருந்து எவன் வந்தாலும் அவன் என்ன பண்ணணும்? பூல் யூஸ் பண்ணணும். என்ன பூல்? ABC. புரியுதா? சரி, இப்ப போய் பாத்தீங்கன்னா அந்த வெரிஃபிகேஷன் கமாண்ட் நேற்று லேர்ன் பண்ணீங்களே, என்ன கமாண்ட் அது? Show IP NAT translation. அதுல ஒண்ணுமே தெரியாது, வெறும் ஸ்டாட்டிக் நேட் மட்டும் தான் தெரியுது. ஆனா பிங் பண்ணீங்கன்னா வந்துரும். இங்க இருந்து பிங் பண்ணட்டுமா? என்ன அட்ரஸ் பிங் பண்ணிட்டோம்? இப்போ இந்த கம்ப்யூட்டருக்கு முதல் ஐபி அட்ரஸ் கொடுக்கும் அது. சரியா? போய் பார்க்கலாம் எந்த ஐபி அட்ரஸ் கொடுத்துருக்குன்னு. 25 கொடுத்துருக்கோம். பாருங்க, 10ல இருந்து வந்துச்சு, நான் 25 கொடுத்துருக்குறேன். புரியுதா? அடுத்தது கம்ப்யூட்டர்ல நான் 3ல இருந்து பிங் பண்றேன்.
சாரி, என்ன அட்ரஸ்? 20 டாட். இப்போ ரெண்டாவது அட்ரஸை கொடுத்துருக்கோம். 25 கொடுத்துச்சு ஏற்கனவே, 26 கொடுக்கும். இப்போ என்னாச்சு? 20002 இல்லையா? ஆ, பிங்க் ஆகுது. இப்போ போய் பாருங்க, 2 கொடுத்துருக்கோம். கொடுத்துருக்குதா? 26 கொடுத்துருக்குதா? ஆமாம், மூணாவது கம்ப்யூட்டர் வரும்போது 26 கொடுக்குது. இப்போ ரெண்டாவது கம்ப்யூட்டர் வந்து பிங் பண்ணலாம். இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு, அதான் பிங் பண்ணி முடிச்சிடுச்சு இல்லை. இப்போ பிங் பண்ணீங்கன்னா பிங் ஆகும். ஒரே நேரத்தில் பிங் பண்ணீங்கன்னா கூட அந்த கேப்ல கேப்ல பிங் ஆயிரும் மூணுங்களும். இப்போ இதில் ஏதாவது ஒரு அட்ரஸ், ஃபர்ஸ்ட் அட்ரஸை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். என்ன அட்ரஸ் கொடுத்துருக்குது ரெண்டுக்கு? ஃபர்ஸ்ட் அட்ரஸை கொடுத்துருக்குது. ஏன் தெரியுமா? 10001 என்ன ஆயிடுச்சு? ரிலீஸ் ஆயிடுச்சு, எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. 10001 லிஸ்ட்ல இருக்குதா இப்போ? அதை ரிலீஸ் பண்ணதுனால இது கொடுத்துருச்சு. புரியுதா? இதுக்கு பேர் தான் Dynamic NAT. ஏற்கனவே அந்த இன்டர்ஃபேஸ்ல IP NAT inside, IP NAT outside போட்டோம்ல, அது இருக்கணும். அது இல்லைன்னா வேலை செய்யாது. ஆமா, சரியா? சரி, நீங்க இதை செஞ்சுட்டு வாங்க.